சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் மாண்பமை பி புகழேந்தி அவர்களை தலைமையுரை ஆற்றி வருமாறு அன்பு பாராட்டி அழைக்கின்றேன்.
கவிச்சக்கரவர்த்தி கம்பனுக்கு தமிழுக்கு தொண்டு செய்வதற்காக ஒரு கழகம் அமைத்து, கம்பன் கழகம் அமைத்து தமிழ் தொண்டாற்றி வரும் கம்பன் கழக நிர்வாகிகளே, தமிழ் தொண்டை 50 ஆண்டுகள் எந்தவித தொய்வின்றும் நடத்தி வரும் கம்பன் கழக நிர்வாகிகளுக்கு எனது பாராட்டுக்கள், எனது வணக்கங்கள். நமக்கு ஒரு வழக்கு உண்டு, வீட்டை கட்டிப்பார் திருமணத்தை செய்து பார் என்று சொல்வார்கள். அந்த காலத்தில் விழா எடுத்துப்பார் என்று இல்லை, விழாக்கள் அதிகமாக இல்லை, அதனால் விழா எடுத்துப்பார் என்று யாரும் சொல்லவில்லை. ஒரு வீட்டை கட்டுவதையும் ஒரு திருமணத்தை சேர்ந்து நடத்துவதையும் விட மிக கடினமான ஒரு விஷயம் விழா எடுப்பது. 50 ஆண்டுகள் தொடர்ந்து ஒரு விழா எடுக்கப்படுகிறது, அதுவும் 10 நாட்கள் தொடர்ந்து நடைபெறுவது என்பது இது சரித்திரம் மட்டுமல்ல, இது ஒரு சாதனை. இந்த 50வது ஆண்டு கம்பன் விழாவில் நான் கலந்து கொள்வதை நான் ஒரு பாக்கியமாக கருதுகிறேன். புரவலர்கள் இல்லாமல் இந்த விழா இல்லை. ஆனால் புதுக்கோட்டையில் இருக்கும் புரவலர்கள் இந்த விழாவுக்கு இந்த வருடம் நான் பணம் தருகிறேன் என்று அல்லாமல் ஒவ்வொரு புரவலரும் ஒரு கார்பஸ் ஃபண்ட் அமைத்து ஒரு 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 தொகை முழு தொகையை கொடுத்து ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட புரவலர்கள் இந்த புதுக்கோட்டை மண்ணில் இந்த கம்பன் கழகத்திற்கு கிடைத்திருப்பதனால்தான் இந்த கம்பன் கழகம் இத்தனை ஆண்டுகள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறேன். இங்கு கம்பன் மாமணி விருது வாங்கி உள்ள சேவை மாமணி, கம்பன் மாமணி ஆகிய விருதுகளை வாங்கியிருக்கிறார்கள். ஐயா மாமணி முரளிதரன் அவர்கள் 50 இடங்களில் சேவா நிலையம் அமைத்துக் கொண்டிருக்கிறார், நடத்தி செயல்பட்டு விடுகிறார் என்று தெரிந்து கொண்டேன். ஒரு இடத்தில் சேவா நிலையம் நடத்துவதே மிகப்பெரிய கடினமான ஒரு விஷயம். 50 இடங்களில் அவர் சேவா நிலையம் நடத்துகிறார் என்றால் அரசாங்கத்தை விட மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரும் முரளிதரன் ஐயா அவர்களுக்கு பாராட்டுக்கள். வேட்டி நமது தமிழ் நாகரிகத்தின் அடையாளம். நமது தமிழ் பாரம்பரியம் வேட்டியை உலக நாகரிகமாக மாற்றிய ஒரு நபருக்கு, இன்றைய இளைஞர்களையும் வேட்டி கட்ட வைத்த ஒரு மனிதருக்கு கம்பன் மாமணி விருது வழங்கியது மிக பொருத்தமான ஒரு விஷயம். அந்த விருதை வாங்கி சிறப்பான ஒரு உரையை தந்த திரு ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு எனது வணக்கங்கள். புரவலர் திரு ராமச்சந்திரன் அவர்களுக்கும் எனது பாராட்டுக்கள். நீதியரசர் நீதிபதிகள் இந்த விழாவிற்கு வந்திருக்கிறார்கள். இந்த விழாவில் நான் கலந்து கொள்வது ஒரு விபத்து. நீதியரசர் உங்கள் மண்ணின் மைந்தர் சுரேஷ்குமார் அவர்கள் இந்த விழாவில் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் கலந்து கொள்ள முடியவில்லை. அவர் என்னை 2 வாரங்களுக்கு முன்பு அழைத்து, நீ கம்பன் விழாவில் ஜூலை 19ஆம் தேதி பேச வேண்டும் என்று சொன்னார். நான் முதலில் மறுத்தேன். நான் கம்பன் விழாவுக்கு மழைக்கு கூட ஒதுங்காதவன். அண்ணா, இது கம்பன் விழா, இலக்கிய விழா, என்னை இந்த விழாவில் நான் பேசும் அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை அண்ணா, என்னை விட்டுவிடுங்கள், நான் வரவில்லை என்று சொன்னேன். அவர் ஒரு மறுவார்த்தை பேசாமல், உன்னால் பேச முடியும், நீ பேசு என்று சொல்லிவிட்டு வைத்து விட்டார். போனை, தொலைபேசியை வைத்து விட்டார். சகோதரி அவர்கள் சொன்னது போல் 2 வாரத்திற்கு முன்பு சகோதரி என்னை பத்திரிகையுடன் வந்து நேரில் சந்தித்தார். பத்திரிகையை வாங்கி பார்த்தேன். பத்திரிகையில் சொல்வேந்தர் சுகிசிவம், சொல்லரசி பாரதி பாஸ்கர், கம்பன் மாமணி இலங்கை ஜெயராஜ், புலவர் ராமலிங்கம் அவர்கள், பர்வீன் சுல்தானா, ஞானசம்பந்தன், இப்படி பெரிய தமிழ் அறிஞர்கள் பேசுவார்கள் என்று போட்டிருந்தது. மீண்டும் எனக்கு பயம் வந்துவிட்டது. அவர்கள் பேசும் இடத்தில் நான் பேசுவது சரியாக இருக்காதே அம்மா, என்னை இப்படி மாட்டிவிட்டு விட்டீர்களே என்று சொன்னேன். கம்பனின் பெருமையே, கம்பன் எதை சொன்னாலும் அதை சுருங்கச் சொல்வான், அழகாக சொல்வான். உதாரணத்திற்கு கம்பன் சீதையை சென்று கண்டபோது, சீதையை தேடி சென்று கண்டுவிட்டு திரும்பி வந்து ராமனிடம் சொன்னபோது, கண்டினன் கற்புக்கணியலை கண்களால் என்று ஒரே வார்த்தையில் அவன் அவ்வளவு அழகாக சொல்லிவிட்டான். ராமன் சீதை எங்கிருக்கிறாள் என்று அவனுக்கு தெரியாது, எப்படி இருக்கிறாள் என்று தெரியாது, அவள் கற்போடு இருக்கிறாளா என்று தெரியாது. ஆனால் அனைத்தையும் அவன் ராமன் எதிர்பார்த்த அனைத்தையும் அவளை கண்டேன், என் கண்களால் கண்டேன், அவள் கற்புக்கு அணிந்தவளாய் அவள் இருக்கிறாள் என்ற வார்த்தையை அவன் ராமன் எதிர்பார்க்காத பொழுதே அவன் சொல்லிய அந்த ஒரு வார்த்தை தான், இந்த சொல் சுவைதான் கம்பன். அந்த சுவைதான் இன்றும் கம்பராமாயணத்தை நிலைநிறுத்தி வைத்திருக்கிறது. கம்பன் கழக நிர்வாகிகள் அல்லவா இவர்கள் எனக்கு சொன்ன ஆறுதல், இது கம்பனின் சித்தம் என்று சொன்னார்கள். நான் பத்திரிகையுடன் நேராக நாட்டரசன் கோட்டைக்கு சென்று விட்டேன். நெடுஞ்சான்கடையாக கம்பன் சமாதியில், கம்பன் சன்னதியில் வணங்கினேன். அங்கிருந்த பூசாரி தீபாராதனை காட்டிவிட்டு அங்கு அந்த கம்பன் வீற்றிருக்கும் இடத்தில் ஒரு சிவலிங்கம் இருக்கிறது. அந்த சிவலிங்கத்திற்கு அருகில் ஒரு கல் இருந்தது. அந்த கல்லை நகர்த்தினார். அதில் ஒரு பொந்து இருந்தது, ஒரு பாம்பு புற்று போல் இருந்தது. அந்த குழிக்குள் அவர் கையை விட்டு அந்த திருமண்ணை எடுத்தார். அந்த திருமண்ணை எடுத்து என் நெற்றியில் இட்டு விட்டு எனது நாக்கை நீட்டச் சொல்லி நாக்கிலும் சிறிது தடவி விட்டார். அது எனக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது.
காளிதாசனுக்கு காளி நாக்கில் எழுதியதை போன்று ஞானசம்பந்தருக்கு உமையால் ஞானப்பால் கொடுத்தது போன்ற ஒரு உணர்வு. அங்கேயே அமர்ந்து விட்டேன். அரை மணி நேரம் இருந்தேன். எனக்கு குழப்பம், எதை பற்றி பேசுவது? ஐயா கம்பன் கழகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் செயலாளராக. அதனால் அழகாக ஒரு தலைப்பு வைத்து வராத வந்த நாயகன் என்று அழகாக அரை மணி நேரம் பேசிவிட்டார். அவரை இன்னும் அவங்க பாரதி மேடம் நிறுத்தலைன்னா இன்னும் ஒரு மணி நேரம் இதே வராத நாயகனை பற்றி பேசியிருப்பார். எனக்கு எதை பற்றி பேசுவது? யுத்த காண்டத்தை பேசுவதா, பாலகாண்டத்தை பேசுவதா, அயோத்திய காண்டத்தை பேசுவதா என்று ஒரே குழப்பம். தெளிவு பிறக்கவில்லை. பிறகு தெளிவு கிடைத்தது. கம்பனை நாம் ஏன் கொண்டாடுகிறோம் என்று நினைத்தேன். கம்பனை கவிச்சக்கரவர்த்தி என்கிறோம். கம்பனை ஒரு படி மேல் பாரதி கூறுகிறான், வள்ளுவனையும் கம்பனையும் கொடுத்து வான் புகழ்ந்த தமிழ்நாடு என்கிறான். இவ்வளவு சிறப்பு கொண்ட கம்பன் எவ்வளவோ பாடல்களை எழுதியிருக்கிறான். ஆனாலும் கம்பராமாயணத்தை தான் நாம் போற்றுகிறோம். கம்பராமாயணம் வால்மீகி ராமாயணத்தின் ஒரு தழுவல் தான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கம்பன் எதற்காக வால்மீகி ராமாயணத்தை தழுவி இந்த ராமாயணத்தை எழுத வேண்டும் என்று நாம் யோசித்து பார்த்தால், அதனின் அடிப்படை ஒழுக்கத்தையும் சகோதரத்துவத்தையும் கற்பின் மகிமையையும் உறவுகளின் பெருமையையும் அந்த ராமாயணம் கூறுகிறது. அதனால்தான் அது இன்றும் நிலைத்து நிற்கிறது. கம்ப ராமாயணம் வால்மீகி ராமாயணத்திலிருந்து சிறிது மாறுபட்டது. நமது தமிழர் பண்பாடோடு இயந்து எழுதப்பட்டது. அதனால்தான் நமது ஒழுக்க நெறிமுறைகள் அடிப்படை தனிமனித ஒழுக்கம். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. ஐயா அவர்கள் சொன்னார்கள், ராமன் வனவாசம் செல் என்று சொன்னபோதும் மலர்ந்த தாமரை போல் இருந்தான் என்று சொன்னார்கள். அவன் மலர்ந்த தாமரை போல் அல்ல, அன்றலர்ந்த மலர் போல் இருந்தான்.
மலர் போல் இருந்தான் என்று கூறினால் அது கவிஞன். அன்று மலர்ந்த மலர் போல் இருக்கிறது இருந்தான் என்று சொன்னான், அதுதான் கம்பன். ராமன் பட்டத்து இளவரசனாக அவனை நியமிக்கப்பட்ட போது எப்படி இருந்தானோ அதே மனநிலையில்தான் அவனை வனவாசம் செல்ல வேண்டும் என்று உன் தந்தை உத்தரவிட்டுள்ளார் என்று அவன் தாய் சொன்ன பொழுதும் அதே மனநிலையில்தான் அவன் இருந்தான். அவன் தந்தை மேல் வைத்திருந்த மதிப்பு, அதனால்தான் அவன் தந்தை என்ன சொன்னார் என்று கூட கேட்காமல் தந்தையிடம் சென்று அவன் கேட்கவில்லை. தந்தையையும் தாயையும் அவன் மதித்தான். தாய் சொன்ன வார்த்தை தந்தை இப்படி சொல்லுகிறார் என்று கைகேயி சொன்னதையே அவன் தந்தை சொன்ன வார்த்தையாக எடுத்துக்கொண்டு அரண்மனை துறந்து வனவாசம் சென்று விட்டான். வனவாசம் ராமனுக்குத்தான். ஆனால் ராமன் இருக்கும் இடம்தான் அயோத்தி என்று கூறி அவன் மனைவியும் அவனுடன் சென்றாள். அது சீதையின் சிறப்பு. ராமனுக்கும் சீதைக்கும் நான் உதவ வேண்டும் என்று லக்குவனும் சென்றான். அதனால்தான் லக்குவணன் உயர்ந்து நின்றான். சகோதரத்துவத்திற்கு எப்படி நாம் தனி மனித ஒழுக்கத்தை ராமாயணம் கூறுகிறதோ அதே போல்தான் சகோதரத்துவத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஒவ்வொரு கதாபாத்திரங்களுமே ஒவ்வொரு ஒழுக்க நெறியை ராமாயணத்தில் நமக்கு கொடுக்கும். நாம் முக்கிய கதாபாத்திரமான ராமனை எடுத்துக்கொண்டாலே, ராமன் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று வாழ்ந்தான். இன்றும் ஒரு அரசியல் தலைவர் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று சொல்லி பார்க்கிறார். ஆனால் கேட்பார்தான் யாரும் இல்லை. நான் ஒன்றும் விதிவிலக்கல்ல, நீங்களும் பல பேர் விதிவிலக்கல்ல. நாம் சற்று சிறிது படித்து விட்டால் நம் பெற்றோர் சொல்வதை நாம் இன்று கேட்பதில்லை. உனக்கு என்ன தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும் என்றுதான் கூறுகிறோம். இன்று இதுதான் பெரிய பல குடும்பங்களில் உள்ள விஷயங்கள். ஆனால் எந்த வித விதமும் யோசிக்காமல் தந்தை சொல்லிவிட்டார் என்ற ஒரே காரணத்திற்காக 14 ஆண்டுகள் வனவாசம் இருந்த ராமன் ஒரு மகன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தந்தையின் வார்த்தைக்கு எப்படி மதிப்பளிக்க வேண்டும் என்ற ஒரு தத்துவத்தை நம்மளுக்கு போதிக்கிறது.
தந்தை சொல் கேட்டு கெட்டு போனவன் யாரும் இல்லை. ராமன் வனவாசம் சென்றிருக்கலாம், ஆனால் காலத்தால் அழிக்க முடியாமல் நிற்கிறான். ஒரு உதாரண புருஷனாக நிற்கிறான். அதுதான் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று அவன் கேட்டதனால்தான். சகோதரத்துவம். நாம் சகோதரத்துவத்தை எடுத்துக்கொண்டால் லக்குவணன், பரதன், சத்ருக்கன், ஏன் ராமனுமே கூட. ராமன் பரதனுக்கு சிம்மாசனம் என்று சொன்னாலும் மறுவார்த்தை பேசாமல் தாய் தந்தை சொன்னார் என்று சென்று விட்டான். பரதன் எவ்வளவோ வந்து கெஞ்சி பார்த்தும் அவன் ஒற்றுக்கொள்ளவில்லை. தந்தை சொல்லை மீற மாட்டேன், நான் 14 ஆண்டுகள் கழித்து வருவேன், அதுவரை எனக்கு காத்திரு என்று சொல்லிவிட்டான். பரதன் அவன் பாதுகையை வைத்து அரசாண்டான். இந்த பரத காண்டம் பாதுகையால் அரசாளப்பட்டிருக்கிறது. பாதுகை ஒரு அகிரணையை விட மோசமான பொருள். அந்த பாதுகையையும் உயர்திணையாக்கினான் கம்பன். பரதன் ராமன் 14 ஆண்டுகள் கழித்து வரவில்லை என்றவுடன், அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அவன் வரவில்லை என்றவுடன் தீயை மூட்டி தீயில் இறங்க சென்று விட்டான். சத்ருக்கன் என் தந்தை ததரசன் இறந்தவுடன் எனக்கு தந்தையாகவும், ராமனும் லக்குவணனும் எனக்கு இல்லாத பொழுது நீ ராமனும் லக்குவணனுமாக இருந்த நீயும் சென்று விட்டால் நான் என்ன செய்வேன் என்று கதறினான் என்று சொல்வார்கள் என்று சொல்கிறது. சத்ருக்கன் தன் சகோதரன் பரதனை தந்தையாகவும் அண்ணனாகவும் பார்த்ததனால்தான் அவன் உயர்ந்து நிற்கிறான். பரதன் தனக்கு கிடைத்த அந்த அரசாட்சியை தன் தமையன் சார்பாக நடத்தி தன் தமையனுக்காக அதை துறந்ததனால்தான் பரதன் உயர்ந்து நிற்கிறான். வனவாசம் இல்லை தனக்கு இல்லாத போதும் ராமனுக்காக வனவாசம் சென்று இலக்குவனை பற்றி சொல்லுவார்கள். ராமனும் சீதையும் காட்டில் உறங்கும் போது கண் துயிராமல் இலக்குவன் பாதுகாத்தான் என்று சொல்வார்கள். தூங்காமல் கூட தன் சகோதரனை அப்படி பார்த்து கொண்ட இலக்குவணன் இன்று உயர்ந்து நிற்கிறான். இந்த சகோதரத்துவத்திற்கு இவர்கள் நால்வரே போதும்.
இன்று ஐயா அவர்கள் சொன்னது போல் 4 அடி நிலத்திற்கல்ல, 1 அடி நிலத்திற்கே இன்று சண்டைகள் நடக்கின்றன. நீதிமன்றங்களில் 10% வழக்குகளாவது பாகப்பிரிவினை வழக்குகளாக இருக்கிறது. நாம் இந்த சகோதரர்களை பார்த்து நாம் சகோதரத்துவத்தின் முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொண்டால் பாதி பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அடுத்தது ராமன். ராமன் ஏகபத்தினி விரதன். அவன் தந்தை தசரதன். தசரதனுக்கு 1000 மனைவிகள் உண்டு என்று சொல்கிறார்கள். 1000 மனைவிகளை கொண்ட ஒரு அரசனின் மகனாக பிறந்த ராமன் தன் மனைவியை தவிர வேறு யாரையும் தன் மனதாலும் நினையாமல் இருந்திருக்கிறான். ராமனின் சீதையை ராவணன் கவர்ந்து கொண்டு சென்றபோது சீதைக்கு என்ன ஆனது என்று ராமனுக்கு தெரியாது. அவள் உயிரோடு இருக்கிறாளா என்று தெரியாது. அவள் கற்போடு இருப்பாளா என்று தெரியாது. ஆனால் அவன் நம்பினான், சீதை கற்போடு இருப்பாள் என்று நம்பினான். அவளை தேடிச் சென்றான். அவளை தேடி சென்று அவளை மீட்டெடுத்தான். அந்த அவனுடைய நம்பிக்கை, சீதை அவன் மேல் வைத்திருந்த நம்பிக்கை, இதுதான் கற்பு. கற்பு என்பது கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள ஒரு புனிதமான பந்தம். கற்பு என்பது நம்பிக்கை, கணவனும் மனைவிக்கும் உள்ள நம்பிக்கை. இப்படி ஒருவருக்கு ஒருவர் நம்பி அவர்கள் இருந்ததனால்தான் அவர்கள் காவிய புருஷர்களாக இன்று இருக்கிறார்கள். சீதை அசோகவனத்தில் இருந்தபோதும் ராவணன் மிகப்பெரிய மன்னன், அவனால் எதுவும் செய்திருக்க முடியும். ஆனாலும் அந்த இடத்திலும் சீதை தன் கற்பை காற்றுக்கொண்டாள். ஒரு பெண் எங்கிருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவள் தன் கற்பை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்பதற்கு சீதை ஒரு உதாரணம். கற்பு என்பது பெண்களுக்கு மட்டுமானதல்ல, ஆண்களுக்கும் ஆனது என்றது உரைப்பதுதான் கம்பராமாயணம். ராமன் ஏகபத்தினி விரதனாக இருந்தான். சீதை எந்த இடத்திலும் தன் கற்பை இழக்காமல் இருந்தாள். அவள் கற்புக்கரசியாக இருந்ததனால்தான் அவள் தன் கற்பை நிரூபிக்க தீயில் இறங்கிய போது தீயும் அவளை சுடவில்லை. தீ புனிதமானது என்று கூறுவார்கள். தீயில் போட்ட எந்த பொருளும் அது புனிதமாகிவிடும், தீ கலங்கப்படாது. அப்படிப்பட்ட தீயே சீதையை தீண்ட அஞ்சியது. அதே தீ கற்புக்கரசியின் உத்தரவிற்காக மதுரை மாநகரத்தையே எரித்தது. இதுதான் கற்பின் பலம். இந்த ஒழுக்க நெறிகளை நாம் உணர வேண்டும் என்பதுதான் இந்த கம்பராமாயணத்தும் கம்பன் கழகத்தின் நோக்கம். நாம் அனைவருமே உணர்ச்சிகளுக்கு கட்டுப்பட்டவர்கள். நாம் பல்வேறு உணர்ச்சிகளுக்கு ஆட்படுகிறோம். பசி ஒரு உணர்ச்சி தான், தாகம் ஒரு உணர்ச்சி தான், கோபம் ஒரு உணர்ச்சி தான், மகிழ்ச்சி ஒரு உணர்ச்சி தான், காமமும் சபலமும் ஒரு உணர்ச்சி தான். சபலத்துக்கு ஆட்பட்டவன் அழிந்து போகிறான் என்பதற்கு ராமாயணம் ஒரு உதாரணம். பிறன்மனை நோக்கினால் அடுத்தவன் மனைவி என்று தெரிந்த போதும் சீதையின் மேல் சபலப்பட்டான் ராவணன். ராவணன் சிவபக்தன், பெரிய அறிவாளி, மருத்துவத்தில் கைதேர்ந்தவன், மன்னன். இலங்கை போன்ற ஒரு பெரிய நல்ல தேசத்திற்கு ஒரு மன்னன். பல்வேறு தவங்களை செய்து பிரம்மாவிடம் பல வரங்களை பெற்றவன். இந்திரஜித் போன்ற புதல்வர்களை கொண்டவன், விடீனன் கும்பகர்ணன் போன்ற நல்ல சகோதரர்களை கொண்டவன். இவ்வளவும் இருந்து அவன் தன் சபலத்தால் தன்னை இழந்தான், தன் பெருமை இழந்தான், தன் பிள்ளைகளை இழந்தான், தன் சகோதரர்களை இழந்தான், தன் குலத்தையே இழந்தான். தான் இழக்கிறோம் என்பது கூட அறிய முடியாத அறிவையும் இழந்தான் ராவணன். ராவணன் மட்டுமல்ல, அகலியை பார்த்து ஆசைப்பட்ட இந்திரனும் அழிந்தான், சந்திரனும் அழிந்தான், சபலப்பட்ட ராவணனும் அழிந்தான். இந்த ஒழுக்க நெறிகளை நமக்கு உணர்த்துவதற்குத்தான் இந்த புராணங்கள், இந்த காவியங்கள். நமது அடிப்படை நாதம், இந்த கம்பன் கழகத்தின் அடிப்படை நாதம் நமக்கு ஒழுக்க நெறிகளை உணர்த்துவதற்காக. தனிமனித ஒழுக்கம், கற்பின் நெறி, சகோதரத்துவம், இவைகளையெல்லாம் நாம் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழாக்கள்.
சபலமடைவன் பிறன்மனை நோக்கினான் அவன் அழிந்து போவான் என்பதை நம்மளுக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த காவியங்கள். திருவள்ளுவர் சொல்வார், பிறன்மனை நோக்கான் பேராண்மை, ஆண்மை பேராண்மை. அப்படிப்பட்ட ஒரு பேராண்மை, அப்படிப்பட்டவர்களாகத்தான் இருக்க வேண்டும் மக்கள். இதையெல்லாம் உணர்த்துவதற்காகத்தான் நமக்கு இந்த இலக்கியங்கள். ஒவ்வொரு மனிதனின் ஆசையும் ஒரு குற்றமில்லாத சமுதாயம் அமைய வேண்டும். இன்று நடக்கும் அனைத்து குற்றங்களுக்கும் பெண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை இதுதான் அடிப்படை காரணமாகவே இருக்கும். இவற்றையெல்லாம் இப்படிப்பட்ட நமது ஒழுக்கங்கள், தனி மனித ஒழுக்கங்கள் மூலமாகத்தான் நாம் அதிலிருந்து மீண்டு வர வேண்டும். கண்ணகி சீதையை கண்டு விலகிய நெருப்பு கண்ணகியின் கட்டளைக்கு கட்டுப்பட்ட தீ பரவ வேண்டும். கற்பின் தீ பரவ வேண்டும். தமிழகம் எங்கும் பரவ வேண்டும். தர்மம் தழைக்க வேண்டும். தமிழகம் வளர வேண்டும். இந்த வாய்ப்புக்கு எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. பரதன் தன் அண்ணனின் உத்தரவை நிறைவேற்றிய மனநிறைவோடு நான் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.